தான் யாகம் செய்ய வேண்டும், தீ வளர்க்க வேண்டும், அவனுடைய மனைவி சமைக்க வேண்டும். அந்த சமையலை யாராவது ஒருவர் அதிதியாக வந்து, விருந்தாளியாக வந்து சாப்பிட வேண்டும். அப்படி அவர்கள் வீட்டில் யாரேனும் விருந்தாளி வரவில்லை என்றால் அன்று அவளும் பட்டினி கிடப்பாள், அவனும் பட்டினி கிடப்பான். இதுதான் அக்னிஹோத்ரி செய்யும் தவம். ராஜேந்திர சோழன் எந்த நாட்டிற்கு சென்றாலும் அந்த நாட்டு மக்களை அவர்களுடைய கலைகளை, அவர்களுடைய சுயத்தை வளர்க்க பாடுபட்டிருக்கிறான். 1000 பொன் வரி என்றால் தன்னுடைய நாட்டிலிருந்து 1000த்தையும் சேர்த்து அனுப்பி உன்னுடைய நாட்டை நீ வளர்த்துக்கொள் என்று சொன்னதனால் அவர்களெல்லாம் வந்தது படையெடுப்பு, ஆக்கிரமிப்பு என்று சொன்னால் ராஜேந்திர சோழன் செய்தது வளர்ச்சி என்றே சொல்ல வேண்டும். தெய்வத்தமிழ்tv நேயர்களுக்கு வணக்கம். மாட்சிமை பொருந்திய பாரதம் இப்படி சொல்லலாம். ஏன் சொல்லலாம் தெரியுமா? இதற்கு முன்னாடி கொஞ்சம் 1390களுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போல்லாம் தைமூர் அப்படின்னு ஒரு அரசன் வெளியிலிருந்து வந்தான். புது டெல்லின்னு இப்ப சொல்றோம். அன்னைக்கு இருந்த அந்த டெல்லியை தூள் தூள் ஆக்கினான். தூள் தூள் ஆக்கிய பிறகு அவன் ஒரு இடத்தில் அமர்ந்து ஆசுவாசப்படுத்தி கொண்டிருந்தான். அப்போ பக்கத்துல ஒரு மலை இருக்கு. அந்த மலை மேல ஒரு அந்தணன், அக்னிஹோத்ரின்னு சொல்லுவாங்க. அக்னிஹோத்ரினா யாரு தெரியுமா? தான் யாகம் செய்ய வேண்டும், தீ வளர்க்க வேண்டும், அவனுடைய மனைவி சமைக்க வேண்டும். அந்த சமையலை யாராவது ஒருவர் அதிதியாக வந்து, விருந்தாளியாக வந்து சாப்பிட வேண்டும். அப்படி அவர்கள் வீட்டில் யாரேனும் விருந்தாளி வரவில்லை என்றால் அன்று அவளும் பட்டினி கிடப்பாள், அவனும் பட்டினி கிடப்பான். இதுதான் அக்னிஹோத்ரி செய்யும் தவம். அதனால அவங்க பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்களாம், பசியோட விழுந்து விட போகிறாள்னு சொல்லி அவர்களே அதிதியாக உள்ளே வந்து சாப்பிட்டு விட்டு செல்வார்களாம். அப்படி ஒரு மரபு. அப்படிப்பட்ட அக்னிஹோத்ரியில் ஒருவன் மலை மீது ஏறி நின்று கொண்டு உச்சத்திலிருந்து கத்துகிறான், தைமூர், நீ உள்ள வந்திருக்கிறது கர்ம பூமி, புண்ணிய பூமி, இதை அடிச்சு உதைச்சு துவம்சம் செஞ்சிருக்க, நீ தயவு செய்து இங்க இருக்காத, கிளம்பி போய்விடு உன்னுடைய நாட்டிற்கு. அப்படி நீ போயிட்டேன்னா இன்னும் 21 ஆண்டுகள் உன்னுடைய உசுர் உன்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது தைமூர் கேட்கறான், நீ சொல்றதுக்கு என்ன சாட்சி அப்படின்னு கேட்கறான். அப்போ அந்த அக்னிஹோத்ரி சொல்றான், இன்னும் 3 நாள்ல உனக்கு ஒரு கெட்ட செய்தி வரும், அந்த செய்தியை பொறுத்து நீ இங்க இருப்பதா இல்லை செல்வதா என்று முடிவு செய்து கொள் அப்படின்னு சொன்ன உடனே தைமூர் மேல இருந்து அவனை கீழே பிடிச்சிட்டு வர சொல்றான். அவனை ஒரு இடத்தில் அடைத்து வைக்கிறார்கள். 3 நாளில் ஒரு குதிரை வீரன் வருகிறான்.
தைமூருக்கு ஓலை வருகிறது, இது போல உன்னுடைய பெரிய மகன் இறந்து விட்டான் என்று சொல்லி. அந்த மூன்றாவது நாள் வந்த கெட்ட செய்தி அக்னிஹோத்திரியை நம்ப வைக்கிறது தைமூரை. உடனே என்ன செய்கிறான் தெரியுமா? 200 முதல் 250 சிற்பிகளை ஒன்றாக சேர்த்து குதிரையில் அழைத்து கொண்டு தன்னுடைய நாட்டிற்கு சென்று விடுகிறான். அங்க போய் என்ன செஞ்சான் தெரியுமா? தனக்கான கல்லறையை தானே கட்டிக்கொண்டு அதன் பிறகு 21 ஆண்டுகள் அந்த அக்னிஹோத்திரி சொன்னது போல உயிரோடு இருந்து பின்பு இறக்கிறான். இது அவனே எழுதியது. எனில் பாரத தேசத்தில் எத்துணை பேர் தனக்காக இல்லாமல் பிறருக்காக வாழ்கிறார்கள் என்பது அந்த அக்னிஹோத்திரி மூலமும், எத்துணை அந்நிய படையெடுப்புகள் எடுத்தாலும் பாரதம் தன்னுடைய பாரதத்தை விட்டுவிடவில்லை என்பதும், பாரதம் தன்னுடைய சுயத்தை விட்டுவிடவில்லை என்பதும் விளங்குகிறது. அடுத்தது அவுரங்கசீபுக்கு வருவோம். அவுரங்கசீப் காலத்தில் கீழே ஒரு பெரும் சப்தம் கேட்கிறது. ஒரு 100 பேர் ஒரு பாடையில் ஒரு உருவத்தை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். அவுரங்கசீப் கேட்கிறான், என்ன இது, என்ன எடுத்து போகிறார்கள்? அப்பொழுது அவர்களெல்லாம் கலைஞர்கள், பாடுவார்கள், ஆடுவார்கள், வாசிப்பார்கள். அவர்கள் அந்த பாடையில் எடுத்து செல்வது எதை தெரியுமா? கலையை. ஏனெனில் நீங்கள் வந்து அந்த கலைக்கு ஆதரவு தரவில்லை என்பதனால். அதற்கு அவுரங்கசீப் சிரித்துக் கொண்டே செல்கிறான். இந்த பாடையில் இருக்கும் கலையை 6 அடி ஆழத்தில் புதைக்கச் சொல்லாதே, 20 அடி ஆழத்தில் புதைக்கச் சொல். ஏனெனில் கலைக்கு நான் எதிரி, ஒருபோதும் நான் இருக்கும் பொழுது கலை வெளியில் வந்து விடக் கூடாது என்று உரக்கச் சொன்னான் அவுரங்கசீப். அந்த காலத்திற்கு பிறகும் பாரதம் தன்னுடைய சுயத்தை விட்டுவிடவே இல்லை. சரி, இப்படி தைமூர் காலத்திற்கு பிறகு, அவுரங்கசீப் காலத்திற்கு பிறகு நாம் படையெடுத்து சென்றோமே, ஏன் ராஜேந்திர சோழனும் படையெடுத்து சென்றானே என்ற கேள்வி வருகிறதல்லவா? ஆனால் தைமூரை நாம் சொல்வது போல, அவுரங்கசீபை நாம் சொல்வது போல ராஜேந்திர சோழனை மற்றவர்கள் சொல்வதில்லையே. சுமத்ராவில் ராஜேந்திர சோழனை கொண்டாடுகிறார்களே, ஏன் இப்படி என்று யோசிக்கும் பொழுது ஒரு வரி, ராஜேந்திர சோழன் எந்த நாட்டிற்கு சென்றாலும் அந்த நாட்டு மக்களை அவர்களுடைய கலைகளை அவர்களுடைய சுயத்தை வளர்க்க பாடுபட்டிருக்கிறான். 1000 பொன் வரி என்றால் தன்னுடைய நாட்டிலிருந்து 1000த்தையும் சேர்த்து அனுப்பி உன்னுடைய நாட்டை நீ வளர்த்துக்கொள் என்று சொன்னதனால் அவர்களெல்லாம் வந்தது படையெடுப்பு, ஆக்கிரமிப்பு என்று சொன்னால் ராஜேந்திர சோழன் செய்தது வளர்ச்சி என்றே சொல்ல வேண்டும். இப்படி துணையாயிரம் அந்நிய படையெடுப்புகளுக்கு பின்னும் பாரதம் தன்னுடைய கலையை பொக்கிஷமாக காத்து வைத்துக் கொண்டிருக்கிறது என்றால் இந்த பூமி நிச்சயமாக புண்ணிய பூமிதான், நிச்சயமாக கர்ம பூமிதான். நன்றி, வணக்கம்.